வணக்கம், welcome to S R M realtors and வெஞ்சர்ஸ்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள DTCP Approved சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர் அன்னூர் ஏரியாவில் ஒரு சைட்டு வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து எண்பதுனாயிரரூவாங்க, எயிட்டி தௌசண்ட். இன்றைக்கி இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது அன்னூர் பஸ் ஸ்டாப்புங்க. அன்னூர் பஸ் ஸ்டாப்லேருந்து மன்னீஸ்வரர் கோயில் தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த அன்னூர் ஜங்ஷன்லேருந்து இந்த சைட்டுக்கு கரெக்டாக ஏழு கிலோமீட்டர் வருங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் இந்த சைட்டுக்கும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க டிஸ்டன்ஸு. இந்த சைட்லேருந்து இரநூறு மீட்டரில் ஆனையூர் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூல் வந்து இந்த சைட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்கிறனால இந்த ரேட்டுக்கு தராங்க. இந்த லேஅவுட்டில் ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஃபைனல் ரேட் வந்து எண்பதனாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. முப்பது அடி ஃப்ரண்டேஜு, நாற்பது அடி உள்ள நீளம், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. கரெக்டாக வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டு வருங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து எண்பதனாயிரரூவா மட்டும்தாங்க. இந்த லேஅவுட்டோட பேர் வந்து விஷ்ணு கார்டன் பேஸ் ஃபைவ்ங்க. இந்த சைட் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அன்னூர் தாலுக்காவில் அன்னூர் டு சிறுமுகை போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா குப்பனூர் அந்த கைகாட்டி அப்படிம்பாங்க, அந்த இடத்துலேருந்து சரியாக வந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க பஞ்சாயத்து வில்லேஜ் பஞ்சாயத்து நேம் வந்து ஆனையூர். குப்பனூரில் போகிற வழியில் வந்தீங்கன்னா ஆனையூர், ஆனையூரில் ஹைஸ்கூலுக்கு நேர் பேக் சைடில் இருக்க விஷ்ணு கார்டனில் பேஸ் ஃபைவ்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு சென்ட் வந்து எயிட்டி தௌசண்ட்ங்க. ஒரு சிலவங்களுக்கு கூகுள் மேப் வச்சு போய் பழக்கம் இல்லாதவங்க இந்த வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்துக்கலாம், இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆக முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்க வரவங்க வரதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். நாம் போகிற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் அதிகபட்சம் அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காதுங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி போட்டிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்காக.
லோன் அப்படியெல்லாம் எதுவுமே போக முடியாதுங்க. இவங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக பணம் தேவை, அதனால தான் சேல் பண்ணுற இந்த விலைக்கு தராங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து அன்னூரில் கிரையம் பண்ண வேண்டியது வருங்க. இந்த குப்பனூர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டிங்கன்னா ஆனையூர் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணி சரி இந்த ரோட்லேயே நேராக வந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆனையூர் ஹைஸ்கூல், அதை ஒட்டி ஒரு ரோடு போகும். அந்த ஸ்கூல் காம்பவுண்ட் முடியிற இடத்துல லெஃப்டில் கட்டாகி ஒரு ரோடு போகும். இதுதான் ஸ்கூலுங்க. இந்த காம்பவுண்ட் முடியிற இடத்துல லெஃப்ட் கட்டாகி போகும். இந்த ரோட்டில் ஒரு இரநூறு மீட்ரு போனீங்கன்னா நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். சைட் நம்பர் வந்து நூற்றி நாற்பத்தி நாலுங்க. சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்லில் நம்பர் போட்டிருக்கும். மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து ரெட் கலரில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருப்பாங்க சைட் நம்பரு. இந்த சைட்டுக்கு முன்னாடியில் ரோடு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுங்க. லேஅவுட்டில் மெயின் ரோட்லேருந்து உள்ள ரோடு வந்து தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. உள்ளுக்குள்ள ரோடு எல்லாமே டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு தான். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஒன்று ஐம்பது வரைக்குமே போயிட்டுருக்கு. இதை தாண்டி இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே போனாலுமே ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு புதுசாக லேஅவுட் போகிறவங்க சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவங்க வந்து வாங்கி ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினவங்க இன்றைக்கி ஒரு பண தேவைக்காக அவசரத்துக்கு சேல் பண்ணுறாங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், கல்லில் ஒன் ஃபார்ட்டி ஃபோருங்கிற நம்பர் போட்டிருக்கோம். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இந்த லேஅவுட்டோட மேப்புங்க, வரைபடம் அட்டாச் பண்ணியிருக்கேன். டிடிபிஜி வாங்கி வச்சுருக்காங்க இவங்க. இம்மீடியட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைட் சூட்டபிள் ஆகும். ஒரே ஒரு சைட் மட்டும்தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அன்னூர்லேருந்து இந்த ஓதிமலை ரோட்டில் கழுவக்கரை வாட்டர் போர்டு கிட்டேலாம் சைட் இருக்குதுங்க. நம்மகிட்ட டிடிபி அப்ரூவ்ட் சைட்டே இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு சைட் இருக்குது. ஒரு சென்ட் வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. இதை விடவும் கம்மி விலையில் வேணாலும் அன்அப்ரூவ்டு சைட்டும் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு கோயம்புத்தூர் சிட்டியில் எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். இதுதான் இந்த லேஅவுட்டோட மேப்புங்க. இதில் பாருங்கள், ஹைலைட் பண்ணியிருக்கோம் நூற்றி நாற்பத்தி நாலு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஜூம் பண்ணி பாருங்கள். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் feet வரும். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லாத தகவல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு இதில் சொல்லாத தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நான் போடுற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு டெய்லி நான் போடுறது உங்களுக்கு உடனடியாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், சேல் பண்ணி தரோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு எந்த ஏரியாவில் என்ன பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்பட்டாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் வீடு பார்க்க பார்த்துட்டு இருக்காங்களா இருந்தால் நம்ம சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.